Vallarai Thuvaiyal அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, இஞ்சி, சின்ன வெங்காயம், பூண்டு வதக்கிக்கலாம். வல்லாரைக்கீரையில் காம்பு எடுத்துட்டு இலையை மட்டும் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த வல்லாரைக்கீரையை தவிர்த்துட்டு மிச்ச இன்க்ரீடியன்ஸ் தான் எல்லா துவையலுக்குமே பேசிக்கானது. இதே மெத்தடில் பீர்க்கங்காய், பீட்ரூட்டு, புதினா, மல்லி துவையல் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஒரேடியாக தக்காளி மட்டும் சேர்க்கக்கூடாது. ஒரு துண்டு புளியும் ஒரு தக்காளியும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா துவையல் நல்லாயிருக்கும். துவையல் அரைக்கும் போது தக்காளியை எடுத்துட்டு மிச்சத்தை போட்டு ஒரு பல்ஸ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நைஸாக இருக்கும். தேங்காயெல்லாம் நல்லா அரைப்படும். எல்லா துவையலோடையும் பெருங்காயம் சேர்க்க மறக்காதீங்க, அது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி துவையல இஞ்சி, பூண்டு, பெருங்காயம்லாம் சேர்க்கறதுனால சளி பிடிச்சாலோ வாய் தொல்லை, செரிமானம் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால இதை எப்போவுமே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி துவையல் அரைச்சி வச்சு எந்த ரைஸ் கூட வேணால் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். லெமன் சாதம், சாம்பார் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன துவையல் அரைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரம், புளிப்பு சேர்த்துக்கோங்க. இந்த துவையலில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சூடான சாதத்தில் இந்த துவையல் போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த healthy யான துவையல் ரெசிபி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்குங்க.